ஒரு 20-20 கிரிக்கெட்டை நம்ம 200 ரன் நம்ம எடுக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஒரு ஓவருக்கு 10 ரன்னாச்சும் நம்ம எடுக்கணும். இல்லை 15வது ஓவர்லாச்சும் நம்ம அதிகமாக ஸ்கோர் பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம ஒரு ஓவருக்கு ஒரு சிக்ஸை மட்டும் அடிச்சுட்டு நாங்கள் சூப்பராக இருக்கோம் சூப்பராக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம காட்டிக்கிட்டே இருந்தோம்னா என்ன நடக்கும்? உள்ள உள்ள நம்ம டீம் கண்டிப்பாக டேமேஜ் ஆகிக்கிட்டே இருக்கும். கடைசி ஒரு ஓவரில் 80 ரன் நம்ம எடுக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக தோல்வியில் தான் முடியும். அதுபோல் தான் இன்றைக்கி நிறையா சுகர் ப்ரெஷர் உள்ளவங்களும் பண்ணுறாங்க. சுகர் ப்ரெஷரை கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நீ அங்கிட்டா இரு, நான் இங்கிட்டா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி, இல்லை அதை டெஸ்ட் எடுத்தால் தானே, சுகரையும் ப்ரெஷரையும் நம்ம டெஸ்ட் எடுத்தால் தானே நம்ம அதிகமாக காட்டுவோம், அதையும் டெஸ்ட் எடுத்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி அலட்சியமாக இருக்கிறது. இல்லை ஏதாவது சமூகத்தில் ஒரு டயட்டையோ இல்லை ஏதோ ஒரு மெடிசனையோ சொன்னாங்கன்னா அதை மட்டுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு அவங்க மேலே பழியை தூக்கி போட்டுட்டு அப்படியே அதை மட்டுமே ஒரு வருஷம் 2 வருஷம் வரையும் ஃபாலோ பண்ணுறது, டயட்டை ஃபாலோ பண்ணுறது இல்லை, டாக்டரை பார்க்குறது இல்லை, எதுவுமே ஃபாலோ பண்ணாமல் அப்படியே போயிட்டு இருந்தால் என்ன நடக்கும்? நம்ம உள்ள உள்ள ஆர்கன்ஸ் வெளியில் நல்லா காட்டிடும், வெளியில் நம்ம நல்லா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி உடம்பு வெளியில் காட்டிடும். ஆனால் உள்ளுக்குள்ளே நம்ம உடம்புல உள்ள எல்லா ஆர்கன்ஸுமே டேமேஜ் ஆகிக்கிட்டே இருக்கும். கடைசி டயத்தில் ஹார்ட் அட்டாக்கோ இல்லை ஸ்ட்ரோக்கோ இல்லை வந்து கிட்னி ஃபெயிலியரோ ஏதோ ஒரு பிரச்சனையில் உள்ளுக்குள்ள பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுரும். அந்த டயத்தில் போய் நம்ம அதாவது கடைசி ஒரு ஓவருக்கு 80 ரன் ஸ்கோர் பண்ணுற மாதிரி ஸ்கோர் பண்ண முடியுமா? வாய்ப்பே கிடையாது. எல்லா ஆர்கன்ஸும் ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த இடத்துல ஸ்கோர் பண்ணவும் முடியாது. நம்ம அடிப்படையாகவே ஒரு ஸ்கோர் ஃபஸ்ட் ஓவர்லேருந்து நம்ம ஸ்கோர் பண்ணிகிட்டே வர மாதிரி ஸ்கோர் பண்ணிகிட்டே மெடிசன்ஸு, டயட்டு, எல்லா அணுகுமுறைகளையும் மருத்துவரை பார்த்து கன்சல்ட் பண்ணி கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா எந்த ஃபெயிலியரும் இல்லாமல் கண்டிப்பாக லைஃப் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். அதனால் தயவு செஞ்சு சில விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள்.